வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை நகர தேசிய முற்போக்கு திராவிட கழகம் கழக நிறுவனர் மனித கடவுள் கேப்டன் அவர்களின் நல் ஆசியுடனும் கழக பொதுச் செயலாளர் மக்கள் தலைவி திருமதி அன்னியார் அவர்களின் ஒப்புதலோடு ராணிப்பேட்டை நகர அலுவலகம் திறப்பு விழா 9/2/2025 அன்று நடைபெற்றது. தலைமையேற்றி நடத்தியவர் ஆற்காட்டார் வி. காசிநாதன், மாவட்ட கழக அவைத்தலைவர் அவர்கள். வரவேற்புரை நிகழ்த்தியவர் ஏ. குட்டி என்ற ஜஸ்டின் பிரபாகரன், ராணிப்பேட்டை நகர கழக செயலாளர் அவர்கள். இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கேப்டன் நம்பிக்கை நாயகர் அண்ணன் திரு PR Manohar ex-MLA அவர்கள், மாவட்ட கழக செயலாளர் சோளிங்கர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி அலுவலகத்தை திறந்து வைத்து வாழ்த்துரை வழங்கினார். குத்துவிளக்கு ஏற்றி வைத்தவர் ராணிப்பேட்டை டாக்டர் ச. சித்ரா குணசேகரன் அவர்கள் குத்துவிளக்கு ஏற்றி வைத்து சிறப்பாக பூஜைகள் செய்து இந்த ராணிப்பேட்டை தேசிய முற்போக்கு திராவிட கழக அலுவலகத்தை திறந்து வைத்து வாழ்த்துரை வழங்கினார்கள். இதில் ராணிப்பேட்டை நகரத்தில் உள்ள பிற அணி பொறுப்பாளர்கள் மற்றும் மாவட்டம் முழுவதும் உள்ள தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தைச் சேர்ந்த மாவட்ட பொறுப்பாளர்கள், ஒன்றிய பொறுப்பாளர்கள், நகர பொறுப்பாளர்கள், பேரூராட்சி பொறுப்பாளர்கள், குறிப்பாக தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தைச் சேர்ந்த தொண்டர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு ராணிப்பேட்டை நகர அலுவலக திறப்பு விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். இறுதியாக நன்றி உரை வழங்கியவர் RI Salik பாஷா, நகர கழக பொருளாளர் அவர்கள் நன்றி உரை வழங்கினார். செய்திக்காக தேசிய முற்போக்கு திராவிட கழகம் ராணிப்பேட்டை நகர அலுவலக திறப்பு விழாவிலிருந்து செய்திக்காக ஈஸ்வரன்.